தட்டு மக்களையோ அவங்களுடைய கதாபாத்திரங்களை வச்சு எழுதப்பட்ட காலத்தில் ஜெயகாந்தன் மாதிரி ஆட்கள் தான் இந்த சாக்கடை ஓரத்துலேயும் இந்த குடிசைகள்லையும் வாழக்கூடியவர்களுடைய வாழ்வாதாரத்தை ப நாடக கதையாக எழுதி மக்கள் மனசில் வந்து பதிய வச்சவர். ஒருவேளை நீங்கள் ஜெயகாந்தனுடைய நாவல் ஏதாவது படிச்சிருக்கீங்களா?
இல்லை.
அன்னாடம் காட்சிகள், வாழ்க்கையே வந்து தொலைச்சி போய் சாக போகிற பொண்ணு ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போய் அங்கேருந்து அவ வாழ்க்கையை ஆரம்பிக்கிற மாதிரி கொண்டு போயிருக்கு. இது ஒரு வித்தியாசமான முயற்சி. இப்போ ஹாஸ்பிட்டலில் சாக போகிறா, ஏதோ பிழைக்க வைக்கலான்னு ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டும் போனால் அங்கே பொழைச்சி அந்த கூட இருக்க நோயாளிகள்லாம் சேர்ந்து அந்த பொண்ணுக்கு உதவி செய்ய அதுக்கப்புறம் அவள் டெவலப் ஆகிறான்ற மாதிரி கதையை அமைச்சிருக்கீங்க. அது ரொம்ப வித்தியாசமான ஒரு கதைக்களம். அது இது வந்து உங்கள் வாழ்க்கையில் அனுபவப்பட்டதுனால எழு எழுதப்பட்ட விஷயமா? இந்த மாதிரி ஆட்களை நீங்கள் அதிகம் சந்திச்சதுனால உருவான கதையா இது? ம் ஆமாம்,
குப்பை போடுறது அந்த மாதிரி எல்லாம் அது வந்து அனுபவிச்சிருந்து மீதியெல்லாம் கற்பனை தான்.
ஓகே. ரொம்ப என்ன இந்த தேன்மொழி அவங்க அம்மா அந்த கதை அது.
ஆமாம்.
இன்னொரு பக்கம் வந்து அவங்க பேர் என்ன, ஸ்வேதா, அப்பார்வதி, அவங்க அப்பா அவர் பேர் என்ன, அப்பாதுரை.
ஸ்வேதா, பார்வதி, அப்பாதுரை.
ஏதாவது டென்ஷன் ஆகி கத்தனாருன்னா உடனே ரூமுக்கு போயிட்டு அந்த அம்மாவுடைய டென்ஷன் இதெல்லாம் யதார்த்தமாக இருந்தது. ஆனால் பார்வதியினுடைய, அதாவது இந்த தலைப்புக்கான ஒரு முதற்கண்ணியினுடைய விஷயம், அதாவது வயது மூத்தவர்கள், அதாவது அம்மான்றவங்க வந்து என்னன்னா
ஆமாம்.